கலை யோகா வலிக்கு எதிராக. தாடாசனம் மலை ஆசனம். உடலை நேராக நிற்கவும், கை மேலே உயர்த்தி ஆழ்ந்த மூச்சு விடவும். இது முதுகு, கால், கை நரம்புகளை நீட்டும். திரிகோணாசனம் முக்கோண ஆசனம். கைகளை விரித்து வலப்பக்கம் இடப்பக்கம் சாய்ந்து செய்யவும். முட்டி, இடுப்பு, தோள்கள் வலிக்கு நிவாரணம். வஜ்ராசனம் உணவுக்கு பிறகு 5 நிமிடம். மண்டை, முட்டி வலி குறையும். செரிமானம் மேம்படும். பவனமுக்தாசனம் படுப்பாயில் மடக்கி மார்பில் இழுத்தல். தசை பிடிப்பு, வாயு சிக்கல் நீக்கும். சவாசனம் முழு தளர்ச்சி, தூக்கம் இன்மைக்கு சிறந்தது. சுவாச பயிற்சி, மூச்சு நுட்பம். நாடி சோதன பிராணாயாமம். இடது மூக்கால் மூச்சு இழுத்து வலது மூக்கால் வெளியே விடவும். மன அழுத்தம், தூக்கம் இன்மை, நரம்பு வலி குறையும். பிராமரி பிராணாயாமம். தேனீ ஒலி, மூச்சை இழுத்து இம் என ஹமம் செய்யவும். மன அமைதி, தசை தளர்ச்சி கிடைக்கும். உணவு வழி. காலை வெந்நீரில் சுக்கு கூட்டல் மிளகு கூட்டல் துளசி சேர்த்து குடிக்கவும். தினமும் நெய் அல்லது வெந்தய நீர் சிறிது எடுத்துக்கொள்ளவும். சத்து குறைவால் தசை வலி வரும். பாதாம், முருங்கை இலை, திராட்சை, பால் சேர்க்கவும். இரவில் புளிப்பு, தீவிர காரம் தவிர்க்கவும். தூக்கம் இன்மைக்கு தியானம். தூங்குவதற்கு முன் படுத்த நிலையில் ஓம் namasivaya மெதுவாக 108 முறை மனத்துள் உச்சரிக்கவும். பின்பு 5 நிமிடம் மெதுவான சுவாசம், இதயம் அமைதியாகும்.